அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ கும்பராசி மற்றும் கும்பம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த கும்பராசியில் இருந்து மீனராசியில் பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் அவர்கள் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் தீய பலன்களை கொடுப்பார் ரெண்டுமே பார்க்கலாம். காணொலியின் முதல்ல நல்ல பலன்கள் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். காணொலியின் கடைசியில் அவர் எந்த விதமான தீய பலன்களையும் கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, இப்போ முதல்ல சனி பகவான் யார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். சனி பகவான் அதாவது ஏழு நிமிஷம் ஆயிடுது இது சொல்றதுக்கு. லாஸ்ட் டைம் வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டாரு, ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு போடணும், ஃபுல்லாக அடிச்சு விடணும், என்ன ப்ளே பேக்கு அதை வச்சு விடணும் அப்படின்னு ஒருத்தர் போடுறாரு. ஏழு எட்டு நிமிஷம் எனக்கு வேஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்றாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க, ஓகேங்களா? தெரியாமல் நவரக்கூடாது. காணொலி பார்க்குறீங்கன்னா டைம் எடுத்து கிளீனாக இவன் என்னத்தான் சொல்ல வராங்கிறத தெளிவாக பாருங்க. ஓகேங்களா? முதல்ல சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர். நீதி வலுவா நேர்மைக்கு சொந்தக்காரர் சனி பகவான். நீதி வலுவாத வரட்டுத்தனமா பிடிவாதமா நீதியை நிலைநாட்டக்கூடிய தன்மையை கொண்டவர். சிவனை நோக்கி முன்னூறு வருடங்கள் தவம் இருந்தார். அந்த அனுகிரகம் பெறறதுக்காக, சிவனின் அனுகிரகத்தை வாங்கணுங்கிறதுக்காக முன்னூறு வருடங்கள் தவம் கிடந்தார். அதனாலேயே அவருக்கு ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டது என்று அருளப்படுகிறது. சனி சம்பந்தப்படும் பொழுதோ இல்லை தசை நடத்தும் பொழுதோ அவர் வந்து கொடுக்கும் பட்சத்தில் தடுப்பதற்கு யாரும் இல்லை என்று அறிவுறுத்தப்படுகிறது. சனி பகவான் சம்பந்தப்பட்டு ஒரு பொருளோ ஒரு பண சேர்க்கையோ பொருள் சேர்க்கையோ சொத்து சேர்க்கையோ புகழ் கௌரவம் அவர் சம்பந்தப்பட்டு உருவாகும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த பூமியில் வாழும் வரை அது கூடவே வரும், நிலைத்து நிற்கும் என்பதை நீங்கள் அந்த சொத்தும் சரி புகழும் பேரும் புகழும் நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனின் மகன், கர்ணனுக்கு அண்ணன். ஆகச்சிறந்த உழைப்புக்கு இவரே அதிபதி. மிகச்சிறந்த உழைப்பு அப்படின்னா இவர் நல்லா இருந்தால் தான் நல்லா உழைப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஜாதகத்துல. அதே மாதிரி உண்மையான அன்பு, பாசம், காதல், உண்மையான காதல், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். தமிழுக்கும் இவரே அதிபதி அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பொதுவா ஆயுள் காரகன் என்று அருளப்படுகிறார். ஆயுளுக்கு இவரே அதிபதி என்பதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் வளர்பிறை பிரதமை ஸ்டார்ட் ஆகிற நேரத்தில் விருச்சக லக்னம் நடப்பில் இருக்கும் அந்த சமயத்தில் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கும் அந்த சமயத்தில் பிராமியம் நாமயோகம் மற்றும் கிம்ஸ்துக்கணம் கரணம் நடக்கின்ற வேளையில் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். ஓகேவா? சனி பகவானோட பொதுவான குணம் என்ன அப்படின்னா, இருக்கும் இடத்தை வளப்படுத்துவார், வலுப்படுத்துவார், செழுமைப்படுத்துவார். பார்க்கும் இடங்கள் பால்படும் என்று அருளப்படுகிறது. அதனால இந்த சனி பகவான் கோச்சார பயிற்சி அப்படிங்கிறது வந்து மூணு சதவீதம் தான். மீதி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல யார் தசை நடத்துகிறார் அந்த கிரகம்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் மேல ராகு வந்துட்டாரு, கேது வந்துட்டாரு, குரு வந்துட்டாரு, சுக்கிரன் வந்துட்டாரு, செவ்வாய் வந்துட்டாரு, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், அதெல்லாம் விட்டுருங்க. மீன ராசியில் அமர்ந்து உங்களுக்கு என்ன தரப்போகிறார், அவ்வளவுதான். அதைத்தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதோட நிறுத்திங்க. ஏன்னா அது அப்படிதான், அதுதான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த வரிசையில சனி பகவானோட ராகு கேதெல்லாம் வராங்க, அப்ப அந்த அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் அதெல்லாம் விட்டுடுங்க. சனி பகவானை உங்களுக்கு என்ன தர முடியும் அப்படின்னு மட்டும் பார்க்கலாம். பலனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை வணங்குதல் மிக மிக அவசியம். அப்பதான் இந்த சனி பகவானால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் எல்லாம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா அந்த தசை நடத்தும் கிரகம் தான் உங்களை அணுவணுவான செயல்பாடுகளையே முடிவு செய்யும். அன்றாட நிகழ்வுகள், சம்பவங்கள், இது எல்லாத்தையும் முடிவு பண்றது அவர் தான். எல்லா காணொலியும் திரும்ப திரும்ப இதுதான் சொல்லிட்டு இருக்கேன். காரணம், எப்பயாவது ஒரு டைமாவது நீங்க கெட்டியா பிடிச்சிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை தான். இன்னும் சொல்லிட்டு தான் இருக்க போறோம். ஓகேங்களா? அப்போ அந்த தசை நடத்துற கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்து விடும் பட்சத்தில் உங்க வாழ்க்கையை அப்படியே மேம்பட்ட வாழ்க்கையா மாறும். நல்ல படிப்பு, நல்ல ஒழுக்கம், நல்ல அறிவு, அறிவில் சிறந்த முதிர்ச்சித்தனமான அந்த ஒரு புத்தி கூர்மை அது வந்துடும். நல்ல கிரகம் தசை நடத்தும் பட்சத்தில் சுபத்துவமா நடத்தும், எந்த கிரகம் நடத்தினாலும் சரி சுபத்துவமா நடத்தினா போதும், அருமையான ஒரு வாழ்க்கை கிடைச்சிரும். நல்ல சொத்து சேர்க்கை, நல்ல கணவன் மனைவி மக்கள் இதெல்லாம் கொடுத்துரும். நல்ல படிப்பு, வேலை, நீடித்த வருமானம், தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏகோபித்த வளர்ச்சி, சொத்து சேர்க்கை, ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள், நல்ல மனைவி மக்கள், அப்பா அம்மாவோட நல்லா நிம்மதியா வாழ்றது, இல்லை வெளிநாட்டுல ஆகச்சிறந்த வருமானத்தோட வாழ்றது, இந்த மாதிரி சகல விதமான விஷயங்களும் உங்களுக்கு கொடுத்துரும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் சொல்ல ஒன்னா துயரங்கள் தான் வந்து சேரும்.
தன் நிலையில் இருந்து எடுத்த உடனே தன் நிலையில் இருந்து கீழே இறங்குதல் நடக்கும். அந்த தசாவில் சம்பாதிச்சிருப்பீங்க, அந்த தசா கரைஞ்சிட்டே வரும். இதில் பணம் கரைஞ்சிட்டே வரும். கொஞ்ச நேரத்துக்கு தெரியாது, ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் சகஜம், நான் பார்த்துக்கிற விட, நான் தான் அப்படி வாழ்ந்தோம்ல, நான் நினைச்சா நடந்துருவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கர்வமே நல்லா தசை நடத்தும் போது இருந்திருக்கும். அது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லா தானே இப்போ இருக்கிறோம், ஏன் எல்லாம் பகைவராக மாறுறாங்க, ஏன் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, ஏன் நம்மளுக்கு வந்து எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, தள்ளி போகுது ஏன், காரிய தடைகள், தாமதங்கள், வீட்டை ரொம்ப பாவப்பட்டு இருந்துச்சுன்னா வீட்டை விட்டே வெளியேறது, இதெல்லாம் நடக்கும். மனைவி கணவன் இவங்ககிட்டே விரோதம் பார்க்கறது, குழந்தைங்க பெத்த குழந்தைங்கிட்டே விரோதம் பாவித்தல், வீட்டில் சண்டை வர்றது, வீடு நிம்மதியே இருக்கலாம் போறது, கடனாளி ஆகிறது, சொத்துக்களை இழக்கிறது, சொன்னா பயந்துருவீங்க. அந்த அளவுக்கு பாவத்தன்மையின் அளவீடை பொறுத்து உங்களுக்கு கஷ்டம் வரும். அதனால தான் சொல்றது, தயவு செய்து உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை தயவு செய்து வணங்குங்கள். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு கீழேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார் அப்படிங்கிறதையும் கொடுத்து கொடுத்துருக்கிறேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. நீங்க எல்லாரும் வணங்குறீங்கன்னு நான் நம்புறேன். அப்படின்னா இந்த பலன்கள் தான் உங்களை அச்சரம் பிசகாமல் வந்து சேரும். இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன, நற்பலன்கள் என்னன்னு முதல்ல பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ பலனுக்குள்ள போவோம். இந்த கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சியாகும் சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து எந்த விதமான நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, தங்களின் அயன சயன போகஸ்தானாதிபதி மற்றும் லக்னாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்வது ஆகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் வந்து வலுப்பெறுகிறது. சனி பகவான் இருக்கும் இடத்தை வலுப்பெறச் செய்வதால் உங்கள் குடும்பஸ்தானம் ஆகச்சிறந்த வலுப்பெறுகிறது. அப்போ நீங்க பேசினா அப்படியே பலிக்குங்க, வாக்கு பலிதம் உண்டாகும். தர்க்கம் செய்து எவராலையும் வெல்ல முடியாது உங்களை. குடும்ப வருமானம் வரக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய தடைகள் நிதானமா உடையும், நிரந்தரமா உடைஞ்சிடும். அப்படியே அந்த வழி அப்படியே மடை திறந்த வெள்ளமா மாறும். வருமானம் நிதானமா தான் உடையும், ஆனா நிரந்தரமா உடையும். பர்ஃபெக்ஷனா உங்களுக்கு வருமானம் வந்து அதிகமாகும், குடும்ப வருமானம். அப்புறம் குடும்பம் பலப்படும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் சொல் பேச்சை தட்ட மாட்டார்கள்.
சாரி, குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாவார்கள். மகன் பிறப்பது, மகள் பிறப்பது, மருமகன் வருவது, மருமகள் வருவது என இருக்கும். அப்படின்னா அந்த இடத்துல திருமண தடை வந்து உடையும். முக கவர்ச்சி அதிகமாகும். என்னடா சனி பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துட்டாரு, எனக்கு இங்கே பரு வந்துருச்சு, எனக்கு முகமெல்லாம் இதாகி போச்சு, வயசான தோற்றம் வந்து இருக்கணுமே. No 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 no, சான்ஸே இல்லை. ரொம்ப நல்ல முக கவர்ச்சி அருமையாக வரும். தசை நடத்தும் கிரகத்தை மட்டும் அனுசரிச்சிங்கன்னா போதும். ஆகச்சிறந்த முறையில் முக கவர்ச்சி அதிகமாகும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு போன்றவற்றில் இருக்கும் ரோகங்களை நீங்களே விலக்கிக் கொள்வீர்கள். அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுப்பார் சனி பகவான். ஏதாவது பிரச்சனை உடம்புல அப்படின்னா சனி பகவான் சம்பந்தப்பட்டு ரொம்ப ஆக்டிவேஷன்ல இருந்தா அவங்களே மருந்து பண்ணிக்குவாங்க அப்படின்னு ஒரு மூல நூல் சொல்லுது. ஏதாவது ஒரு இலைய தலையை சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பாயான் அப்படின்னு வந்து சொல்லுது ஒரு மூல நூல். அப்படின்னா அந்த ஒரு கெப்பாசிட்டி கொடுக்குது பாருங்க. அதனால தான் நீங்களே விலக்கிக் கொள்வீர்கள். பேசி பேசியே சகல விதமான காரியங்களையும் சாதிக்கும் காலமாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமையும். மேலும் ஆயுதத்தில் இரும்பு, ஆயுதத்தில் இரும்பு, ஆயுத சேர்க்கை, பண்ட பாத்திர சேர்க்கைகள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருந்து கொண்டே இருக்கும். தசாநாதர் கிரகம் நல்லா இருந்தா போதும். பிடிவாதமான நீதி நேர்மையை, உண்மையை பேசுதல் போன்றவைகளை நீங்கள் செய்வீர்கள். பள்ளி கல்வி சிறக்கும். மறைமுக கல்வி மேல் ஆர்வம் அதிகரிக்கும். மறைமுக கல்வினா என்ன உங்களுக்கு? மறை கல்விகள். திருமந்திர பத்தி நம்மளுக்கு நிறைய தெரியுமா? தெரியாது இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருதா? யாருக்கும் தெரியாது இல்லையா? ஆனால் பிஹெச்டி எதையாவது ஒரு பண்ணி பண்ணுவீங்க, டிகிரி நல்லா வாங்குவீங்க, அதை பற்றி நிறைய தெரியும். ஆனால் தெரியாத விஷயம் அந்த கல்வி வந்து மேலே ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல உணவு, சுவையான உணவு கிடைக்குங்க. ஏன்னா சனி பகவான் உட்காந்து இப்படி சொன்னா அந்த இடத்தையே பலப்படுத்துறாரு. அப்புறம் என்ன? இன்னும் கொஞ்சம் பசி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, சீக்கிரம் போடு சீக்கிரம் போடுன்னு கத்தி நிற்பீங்க, அவ்வளவுதான். புளிப்பின் மேலும் கசப்பின் மேலும் ஆர்வம் அதிகரிக்கும். அங்க வனப்பு, உடல் திருத்தம் அதிகமாகும். எப்படா இதெல்லாம் ஆகும் அப்படின்னா யோகா பண்ணுவீங்க, ஒரு பர்ஃபெக்ஷன் வந்துடும். யோகா பண்ணுவீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்வீங்க, தியானம் பண்ணுறது, மூச்சு பயிற்சி மூச்சு பயிற்சி, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பர்ஃபெக்ஷன் வந்துருங்க ஒரு இருந்தாலே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருத்தல் நடக்கும். உங்களை நீங்களே ஆகச்சிறந்த முறையில் சரி செய்து கொள்வீர்கள். இந்த சனி பயிற்சிக்கு பின் சகலவிதமான விஷயங்களிலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி, தூர இடத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களிடமும் சரி, ஆகச்சிறந்த முக்கியத்துவம் நீங்கள் பெறுவீர்கள்.
உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதையை நீங்களே சரியான முறையில் ஃபிக்ஸ் பண்ணிக்குவீங்க, கட்டி காப்பாத்திக்குவீங்க. தனித்த ஆளுமை, பெரும் சக்தியாக தன்னம்பிக்கை மிக்க விடா முயற்சியுடன் கூடிய தனித்த ஆளுமையுடன் நீங்கள் விளங்குவீர்கள். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்காத அங்கீகாரங்கள் உங்களை தேடி வரும். என்னடா இதெல்லாம் பண்ணிருக்கேன், அப்ரிசியேஷனே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த அப்ரிசியேஷன், அது அங்கீகாரம், ஏற்றுக்கொள்ளுதல் அல்லது உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறது, இது எல்லாமே நடக்கும், உங்களை தேடி வரும். அதே மாதிரி சகல விதமான நோய்களுக்கும் மறைமுக நோய்களுக்கும் ஆகச்சிறந்த முறையில் தீர்வை நீங்களே தேடிக்கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கெட்ட காலம் முடிஞ்சு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றதை காதுல வந்து கேட்பீங்க கேட்பீங்க நீங்க கேட்பீங்க. ஓகேங்களா? இளைய சகோதரன், சித்தப்பா போன்றவர்களின் வெளிநாட்டு தொடர்பு, வெளிமாநில தொடர்பு, தூர ஊர்கள் தொடர்பு நல்ல வருமானத்தை நிச்சயம் கொடுக்கும். தாயின் சொத்து மேன்மேலும் சேர்ந்து கொண்டே போகும். உங்களுக்கு கிடைக்காம இருந்தா கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மகன் மகள் சார்ந்த அவர்கள் செய்யும் தொழிலில் அவர்களை வெல்லவே முடியாது. அவங்களுக்கு எந்த காரிய தடையும் இருக்காது. நிதானமா தசை நடத்துகிற நல்லா இருந்தா போதும், அது இல்லைன்னா மாட்டிக்குவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். வெல்லவே முடியாத நிலைமைக்கு உங்க மகன் மகளை வந்து தொழில் சார்ந்த விஷயத்திலையும் சரி, வேலை சார்ந்த விஷயத்திலையும் சரி கொண்டு போய் உட்கார வச்சிரும் இந்த சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியால் உங்கள் தாய்மாமனுக்கு அதிர்ஷ்டம் அதிகம் உண்டாகும். உங்கள் கணவன் எனக்கு தாய்மாமனே இல்லை, நீ என்னடா சொல்ற அப்படின்லாம் கேட்காதீங்க. இதெல்லாம் பிராப்தம். இந்த சனி பெயர்ச்சியில கிடைக்கக்கூடிய இரண்டரை வருட காலத்திற்கும், ரெண்டே கால் வருஷம் பக்கம் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன், அவ்வளோ காலத்துக்கும் இவ்வளவும் அவர் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. நீங்க பெறுவதற்கு தயாரா? அதனாலதான் சொல்றது, எந்த கிரகம் தசை நடந்ததோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை வணங்கணும் அப்படின்னு வந்து சொல்றது. உங்கள் தாய்மாமனுக்கு அதிர்ஷ்டம் உண்டு இந்த சனி பயிற்சியால். உங்கள் கணவன் அல்லது மனைவியின் ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் பரிகாரத்தின் மூலம் நிச்சயம் விலகும். உங்கள் தந்தையின் எதிரிகள் முழுமுற்றாக அழிந்து போவார்கள். தந்தையின் சொத்தின் மேல் கடன் கிடைக்கும். தந்தைக்கு கடன் இருக்கும் பட்சத்தில் அடைபடும். உங்கள் தொழில் குடும்பத்திற்கு மிகுந்த மன திருப்தியை கொடுக்கும். நீங்க செய்யற தொழிலு உங்க குடும்பமே சந்தோஷப்படும் அந்த அளவுக்கு. இல்லைன்னா வேலை கிடைக்கும் அந்த அளவுக்கு. குடும்ப உறுப்பினர்களின் சகல விதமான வெளிநாட்டு பரிவர்த்தனைகள், வெளிமாநில பரிவர்த்தனைகள், தூர ஊர்களின் பரிவர்த்தனைகள் மிகச்சிறந்த சிறப்பை தரும். உங்களின் சகல விதமான வெளிநாட்டு பரிவர்த்தனைகள், தொழில், வியாபாரம், தூர ஊர்களில் செய்யக்கூடிய, வேறு மாநிலத்தில் செய்யக்கூடிய அனைத்துமே குடும்ப வருமானமாக லாபமாக மாறும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்யக்கூடிய ஜாம்பவான்கள் நல்ல வளர்ச்சியை பெறுவார்கள். அதனால் குடும்பமே மிக பலமாக மாறும். குடும்பமே நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு குடும்பமே உறுதுணையாகவும் இருக்கும். இந்த சனி பயிற்சியால் திருமண தடைகள் தோஷங்கள் நீங்கும். ரெண்டாம் இடம் இந்த திருமணம் அதுக்குள்ள இருக்கு, குடும்பம் அது நல்லா இருந்தால் தான் குடும்பமே அமையும். அப்போ அது சார்ந்த தீங்குகள் இருக்கும் பட்சத்தில் அதுவும் உடையும். அதனால் திருமண தோஷங்கள் நீங்கும். குடும்பத்துடன் நீண்ட நெடிய பிரயாணங்கள், சுற்றுலாக்கள், ஆன்மீக யாத்திரைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் உருவாகும். சொல்ல ஒன்னா துயரம் மிக்க கடன் தொல்லைகள் நிரந்தர விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து உருவாக்கி நிச்சயம் கொடுப்பார் இந்த சனி பகவான். துன்பங்கள், மன துயரங்கள், வேதனைகளுக்கு நிரந்தர தீர்வு நீங்களே உங்கள் சொந்த முயற்சியால் தேடிக்கொள்வீர்கள். தீர்வு நிரந்தரமாக இருக்கும். ஒரு ஏதாவது ஒரு தொல்லை விட்டு போகுது, மறுபடியும் வந்துருது, மறுபடியும் வந்துருந்துன்னா பேச்சுக்கே இடம் கிடையாது. நிச்சயம் விடுதலை அடைஞ்சிருவீங்க. உங்களின் குடும்ப உறுப்பினர்களாலும் உங்களின் ஆகச்சிறந்த முயற்சிகளாலும் தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சோம்பேறித்தனம் உங்களை விட்டு அகலும். அப்படியே காலையில தூக்கிட்டு போய் குடும்பத்தை நினைப்பீங்க, அப்படியே முழிச்சு ஒரே ஓட்டம், அப்படியே சிட்டு மாதிரி பறந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு வந்து சுறுசுறுப்பு வந்துடும். யாகம் செய்தல் மற்றும் மந்திர தந்திரம் தாந்திரிகம் போன்றவைகள் பலிதமாகும் உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல உட்கார்ற சனி பகவான் இதையும் கொடுப்பாரு. தியானத்தில் மிக உயரிய நிலையை அடைய வாய்ப்பை, வழிகளை, கதவை திறப்பார். அப்படி தியானத்தில் மிக உயரிய நிலையை வந்து அருளுவார். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவதற்காக இந்த சனி பகவான் காத்திருக்கிறார். இந்த கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்து விட்டாலே இந்த சனி பகவான் கொடுக்க வேண்டிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாரா அப்படின்னா நிச்சயம் கிடையாது தமிழஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகல விதமான பலன்களும் உங்கள் மீது சனி பகவான் அவர்கள் மடை திறந்த வெள்ளமாய் பாய்ச்சுவார் என்பதில் துளிக்கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்ப கெடுபலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு என்ன வரும்? ஏன்னா மூணு இடத்தை பார்வை செய்கிறார். இது மட்டும்தான் அந்த சனி பகவான் அப்படிங்கிற அந்த விஷயமே எல்லாரும் எடுத்து பயங்கரமா புலம்புறதுக்கு காரணம் அந்த மூணு இடம் பார்வை. அது வந்து கெடுபலன்களை உருவாக்கும். அதனால கெடுபலன்களை என்னென்னு பார்ப்போம். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தசை நடத்தும் கிரகத்தை நீங்க அனுசரிச்சிட்டீங்க, ஒன்றும் வராது. ஆகச்சிறந்த முறையில் உங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சு போயிடும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? இப்ப கெடுபலன்கள் என்னென்னு பார்ப்போம், எவ்வளவு உஷாரா இருக்கணும்னு பார்ப்போம். தசை நடத்தும் கிரகத்தை நீங்க அனுசரிச்சீங்கன்னா இந்த கெடுபலன்கள் உங்க பக்கம் கூட வராது அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். என்ன பண்ண தெரியுமா? மூணு இடம் பால் படும் அப்படிங்கிற பட்சத்துல தாயின் உடல்நலத்தில் அதீத அக்கறையும் கவனமும் தேவை.
பாருங்க, சனி பகவான் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரோ, அவர் எந்த பாகத்துல சுயஜாதகத்தில் உட்கார்ந்துருக்காரோ, சனி தசை ஸ்டார்ட் ஆச்சுன்னா சுய புத்தியில அடி வாங்குவாங்க, அதே இடத்துல அடி வாங்குவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. அப்போ தாயின் உடல் நலத்தில் அதிக அக்கறையும் கவனமும் தேவை. வண்டி வாகன போக்குவரத்து மிகச்சிறந்த சிக்கலை தரும். சிக்கல்ல பார்த்தீங்களா, மிகச்சிறந்த சிக்கல், ஆபத்தை தரும், கவனம் தேவை. வீட்டில் தங்கும் எண்ணமே வராதுங்க. வீடு வந்து இருப்பு கொள்ளாத தன்மையை கொடுக்கும். வீட்டில் பிடிக்காம போயிடும். தசை நடத்துகிற கிரகம் பயங்கரமா ரோல் பண்ணும். இதுல நீங்க வந்து அந்த தசை நடத்துகிற கிரகத்தின் அதிதேவதையை வணங்காம விட்டுட்டீங்கன்னா சனி பகவான் அந்த நாலாம் வீட்டை பார்க்கும்பொழுது அந்த வீடு மொத்தமும் அடிவாங்க. தாய் அடிவாங்க, விவசாயம் அடிவாங்க, வண்டி வாகனம் அடிவாங்க, வீடு கட்டுறது வாங்குறது சிக்கலை உருவாக்கும். ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள் சிறப்பு இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுத்தும். எருமைகள் சிறப்பு இருக்காது. சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டு யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ மாட்டிக்கிறீங்க, கவனமாக இருக்கணும். அது காப்பாற்றும். தசா நடத்துகிற கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கும். சட்டவிரோதமான எந்த செயலாக இருந்தாலும் சரிங்க, ஏ டு ஜெட் எதாக இருந்தாலும் சரி. ஆனால் தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா மாட்டிக்குவீங்க. கவனம் கவனம் கவனம். அந்த மாதிரி தான் இந்த சனி பகவான் அருளுகிறார். கவனமாக இருக்கணும். இரண்டரை வருட காலத்திற்கும் உங்களிடம் ரகசியம் தங்காது, கூட்டு வெளிப்பட்டுரும். ரகசியமா மூடி மூடி மறைப்பீங்க, உடஞ்சி உடஞ்சி போயிட்டு இருக்கும் வெளியில். இது நடந்துகிட்டே இருக்கும். கவனமா இருக்கணும். அதுக்கு தான் தசை நடத்துகிற கிரகத்தை வணங்கணும்னு சொல்றது. அதே மாதிரி சகல விதமான வெளிநாட்டு பரிவர்த்தனைகள், வெளிமாநில பரிவர்த்தனைகள், தூர ஊர்கள் பரிவர்த்தனை சிக்கலை கொடுக்கும், கவனம் தேவை. ஒன்றுக்கும் உதவாதவன் இருக்கிறான் பாரு, அவனால அவமானம் உண்டு, கவனம் வேணும். வீட்டில் திருடு போதல் நடக்கும். முக்கிய ஆவணங்கள் பொருட்கள் தொலைந்து போக வாய்ப்புள்ளது, கவனம் தேவை. விஷ ஜந்துக்களால் ஆபத்து உண்டு. நாய்க்கடிகள், பாம்பு கடி, தேள்கடி போன்றவை நடப்பதற்கு வாய்ப்புள்ளது, கவனம் தேவை. சகல விதமான விஷயங்களிலும் சட்டென ஒரு புரிதல் வந்து இருக்காது. டக்குன்னு புரிஞ்சுக்கிறோமா அப்படின்னா இருக்காது. தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா நம்பி ஏமாறுதலும் நடக்கும், அதுலேயும் கவனமா இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும் கவனமாக பழகுங்கள். இல்லைன்னா கெட்ட பேர் உண்டாகும், அவமானப்பட நேரிடும். உடல் பலம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தாற் போல் ஒரு தொய்வு வந்து இருந்துகிட்டே இருக்கும். தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா இந்த சனி பகவான் அந்த மாதிரி கொடுத்துருவார். உயர் பதவி, மேற்பதவி கிடைப்பதில் சிக்கல் உருவாகும். அந்த தலைமை தாங்கும் தகுதியை இழக்க நேரிடும். எதிலும் லாபம் இருக்காது. கஷ்டப்பட்டு புரோஜனம் இல்லாமல் போகும். அக்கா, அண்ணன், பெரியப்பா போன்றவர்கள் இம்சையை கொடுப்பார்கள். உங்கள் குறிக்கோள்களும் ஆசைகளும் நிராசைகளாக மாறும்.
இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே வழிதான் இருக்கு. சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் போட்டுக்கணும். அப்படி வணங்கிட்டே வந்தீங்கன்னா உங்க லக்னாதிபதியே சனி பகவான் தான். மாசத்துல ஒரு நாளோ இல்லை ரெண்டு மாசத்துல ஒரு நாளோ அந்த அப்பனுக்கு எள் கலந்த தயிர் சாதம் அவருக்கு படைச்சு பூஜித்து பிரசாதமா எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா உங்க மொத்த தொல்லையும் இல்லாம பண்ணிடுவார் அவரு. அவ்வளோ நல்லவர் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.